நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் பாண்டிச்சேரியிலிருந்து தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஏகேஆர் கார் வாஷ் இந்த நிறுவனத்திற்கு வாட்டர் வாஷ் பாய் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தால் போதும். பதினோராயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் ஃபோர்த்து கிராஸ் லாஸ்பேட் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு nine five nine seven double seven double seven two five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கேஎல் குரூப்ஸ் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. செங்குந்தர் ஸ்ட்ரீட் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு nine three double four double nine double two double three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மோட்டோசென்ஸ் மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் இந்த நிறுவனத்திற்கு கார் மெக்கானிக் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஃபோர்த்து கிராஸ் எக்ஸ்டென்ஷன் சவாரி நகர் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine six four six four three seven four three seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கிராண்ட் பேக்கரி இந்த நிறுவனத்திற்கு பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் கிரவுண்ட் ஃப்ளோர் காமராஜ் சாலை பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து மூன்று வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine eight nine four one zero one eight double zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ அம்பிகா மோட்டார் ஒர்க்ஸ் இந்த நிறுவனத்திற்கு கார் மெக்கானிக் கேட்டிருக்காங்க. ஸ்கூலிங் டென்த்து படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. பத்தாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ராஜா நகர் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு nine four eight six five three six three four nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லீ ராயல் பார்க்குக்கு ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க. Diploma in hotel and restaurant management கேட்டிருக்காங்க. பத்தாயிரரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. காமராஜ் சாலை பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு nine one five double zero six three four one zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆனந்த் வெஜிடபிள்ஸ்க்கு சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அறநூறுவா ஒரு நாள் சம்பளமாக கொடுக்குறாங்க. ஆனந்த் வெஜிடபிள்ஸ் மூலக்குளம் விழுப்புரம் மெயின் ரோட் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு double nine seven six double two eight five double four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது சபரி ஃபார்மசிக்கு லேப் டெக்னீஷியன் பெண்கள் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எட்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine five eight five two five one six double seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்பார்க் பாண்டிச்சேரி இந்த நிறுவனத்திற்கு ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் இரண்டு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine seven five triple one nine seven two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அதே ஸ்பார்க் பாண்டிச்சேரிக்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எட்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine seven five triple one nine seven two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மௌலி ஆட்ஸுக்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. ஐடிஐ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine seven nine one five six double four nine seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் ஹோட்டல் நிறுவனத்திற்கு குக்கிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine three double four two three four seven five seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அப்போலோ ஃபார்மசிஸ்க்கு ஃபார்மசி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, diploma, bachelor in pharma, any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். பதிமூணாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு seven four zero one eight three nine two eight five அல்லது seven three nine seven three seven three zero nine seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிகே வெட்டிங் அண்ட் கன்வென்ஷன் இந்த நிறுவனத்திற்கு banquet manager, banquet executive, housekeeping, electrical supervisor, kitchen supervisor, gardener கேட்டிருக்காங்க. பேன்க்யூட் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். இந்த நிறுவனம் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா double nine seven six eight six eight zero four one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு அதுக்கு மேலே படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் டைமிங் காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் ரெண்டு பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆண்களுக்கான வேலை நேரம் காலை இரவு ஏழு முப்பது மணிலேருந்து காலை எட்டு முப்பது மணின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு மட்டும் அவங்களுக்கான சேலரி பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine eight four two one three zero nine seven nine இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு double nine four zero four seven six eight double zero இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஹெச்டிபி ஃபினான்சியல் சர்வீசஸ்க்கு சேல்ஸ் ஆஃபீஸர் மற்றும் சீனியர் சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு eight three double zero four double three five nine three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் சி ஃபைபர் நெட் இந்த நிறுவனத்திற்கு டெக்னிக்கல் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. கல்வி தகுதியாக பிடெக், டிப்ளமோ, ஐடிஐ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு double nine five two one two zero double nine zero அல்லது eight zero five one zero six five zero one four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க.
யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் Facebook குரூப்
நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க.
இது எல்லாமே பா பாண்டிச்சேரியிலேருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொ தொடர்பு கொண்டு பேசிவிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு, பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெ டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.